மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் பாஜக ஆதரவு வழக்கறிஞர்களுக்கும் மற்ற வழக்கறிஞர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று அமலான நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் பாஜக ஆதரவு வழக்கறிஞர்களுக்கும் மற்ற வழக்கறிஞர்களுக்கும் இடையே அது தொடர்பாக தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பெரும் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மதிவாணன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற 3 வகையான திட்டங்களை எதிர்த்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் என்பதும் அதே சமயம் உண்ணாவிரதம் என்பது இருக்க போவதாக அறிவிப்பை எடுத்து அவர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள முப்பெரும் சட்ட மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் உள்ள பல்வேறு வழக்கறிஞர்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலும் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அதே போல இந்த நிலையில் indian தண்டனை சட்டம், இன்றைய குற்றவியல் சட்டம், சாட்சியல் சட்டம் ஆகிய சட்டங்களின் பெயர்களை மாற்றி நீதிமன்றங்களில் நடைமுறையில் உள்ள 3 சட்டங்களை பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாஸ்தியா ஆதினியம் மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என பெயர் மாற்றம் செய்து அறிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள சில வழக்கறிஞர்கள் சங்கங்கள் மத்திய அரசின் முப்பெரும் சட்டத்திற்கு பெரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டு வழக்கறிஞர் சங்கத்தினர் மற்றும் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தது. இந்நிலையில் தான் வழக்கறிஞர்கள் சங்க போராட்டத்தில் தமிழ்நாடு பாஜக வழக்கறிஞர் அணி பங்கேற்காது எனவும் வழக்கம் போல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.